ஏமக்கா ஏமக்கா இப்படி சோகமாவே கிடக்கா? எழுந்திரி, எழுந்து ஒரு நாலு வாய் சாப்பாடு சாப்பிடு. என் மொவ என்னதான் பாடுபட்டாலும் என்னதான் கவலையில இருந்தாலும் எம்மா என்ன சாப்பாடுன்னு ஓடி வந்து கேப்பா. இன்னைக்கு ஒரு மூலையில முடங்கி போய் கிடக்காளே.
ஏம்மா அதை பத்தி பேசாத விடுமா, நானே அதை பத்தி மறக்கணும்னு நினைக்கேன். நீ ஏம்மா அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கா? விட்டுருமா. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாரா பண்ணிக்கிட்டோம், அவர் வாழ்க்கை அவரு பார்த்துக்கிட்டோம், விட்டுருமா. நான் அவருக்கு என்னைக்குமே நல்ல மனைவியே இருந்ததே இல்லை. அவர் சொல்றது கரெக்டு தான்.
ஏமக்கா என்ன மக்கா நீ இப்படி சொல்றா?
என் வாழ்க்கை இப்படிதான் ஆயிட்டு, அதுக்கப்புறம் என்னம்மா பண்ணுறது? இனிமே என்ன, அண்ணன் குழந்தைய பார்த்துக்கிட்டு இருந்துக்கிறேன். அண்ணனும் அண்ணியும் இங்க வந்தாலே போதும் எனக்கு.
ஐயோ கடவுளே, உனக்குன்னு ஒரு பிள்ளை பிறக்கும், அதை தூக்கி வச்சு கொஞ்சம் நினைச்சுக்கிட்டு இருந்தா இன்னைக்கு இவ இப்படி சொல்றாளே, நான் என்னத்தை பண்ணுவேன் கடவுளே.
சே விடுமா, அதை பத்தியே பேசாத. நம்ம இன்னொரு வீட்டு பொண்ணுக்கு நம்ம பண்ண பாவத்துக்கு தான் எனக்கு வந்திருக்கு. நம்ம அன்னைக்கு நினைச்சு பார்க்கலல்லம்மா. அன்னைக்கே பஞ்சு பட்டி சொன்னாங்க. அவங்க தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாம சொன்னாங்களோ அது வேற விஷயமா. ஆனா சொன்னாங்கல்லாமா அவங்க, உனக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, நாளைக்கு இந்த நிலைமையும் பொண்ணுக்கும் வரும், அப்பந்தான் உனக்கு தெரியும்னு சொல்லிட்டு. கரெக்டு தான்மா, அவங்க சொன்னது கரெக்டு தான், சரியா தான் சொல்லியிருக்காங்க.
ஏமக்கா ஏமக்கா இப்படி மனசு உடஞ்சு போய் பேசுறா?
ஏம்மா திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்தாலும் என்னம்மா ஆக போகுது, விடுமா.
என் மொவ எப்படி இருந்தா நல்லா இருப்பாளுங்களா அவளுங்க? இப்படி என் மொவலை அடக்கி உடக்கி உட்கார வச்சிருக்காளுங்களே, நான் என்னத்தை பண்ணுவேன்? என் மொவலுக்கு நியாயம் கேட்கறதுக்கு கூட யாருமே இல்லாமல தனியா ஒத்தையில இருக்கோம் நாங்க ரெண்டு பேரும். ஐயோ ஏ மக்கா, நான் வேணா போயிட்டு அண்ணங்கிட்ட சொல்லவா? நம்ம போயிட்டு பேசி பார்ப்போம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி மக்கா அவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணா நம்ம விட முடியும்னு சொல்லி என் சொல்லு.
ஏம்மா நான் சொல்லிட்டேன்லாம்மா, விடு. அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு முடிவு பண்ணியாச்சு, அப்ப பண்ணிக்கிட்டோம்.
லைலா, அம்மா எங்க? அம்மா எங்க போயிருக்கா? ஆ, எதுவுமே சொல்லாம கொள்ளாம போயிருக்கா?
என்னங்க ஏதோ கூட்டத்துக்கு காசு பிரிக்காங்களா, அதனால போயிருக்காங்க. வந்தாதான் தெரியும் என்ன கதைன்னு சொல்லிட்டு. ஆமா.
ஓ சரி சரி. அப்பா எங்க? அப்பாவும் காணோம்.
அவர் ஏதோ ஃப்ரெண்டு கூட வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காரு பாத்துக்கோங்க. ஆமா.
ஓ சரி சரி லைலா. ஏலே ஏக்கா, குழந்தைங்க நீங்க ரெண்டு பேரும் மட்டும் கிளம்புன மாதிரி இருக்கு, எங்க போறீங்க ரெண்டு பேரும் குழந்தைய விட்டுட்டு? ஏமாடி லைலா, நீ எங்க கொஞ்சம் பக்கத்துல வாம்மா. ஏலே, நானே இவங்க தங்கச்சிக்கு மாப்பிள்ளை இருக்காருல்ல, அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றாங்களாம் பாத்துக்கோ. அவங்க தங்கச்சி இன்னைக்கு தான் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. அந்த பொண்ணு அப்படியே விட முடியாதுல்ல, நான் போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டாங்க. ஆ சரியா, வாரேன். அம்மா வந்தா சொல்லுங்க. இப்ப நான் அம்மா கிட்ட இருந்து சொல்லிட்டு போலான்னு தான் நினைச்சேன். இருந்து சொல்லிட்டு போனா விட மாட்டா பாத்துக்கோ. அதனால நீ சொல்லிடு சரியா?
ஆனா சரிதான் நீங்க பண்றதெல்லாம். ஆனா அவங்க உங்களுக்கு எல்லாமே கெட்டதுதான் நினைச்சிருக்காங்க. அவங்களுக்கு போயிட்டு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க எதுக்கு? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துக்கலாம்ல. ஆ?
லைலா, மாமா இருக்காது, அவங்க தங்கச்சியை பத்தி பேசுற, நீ கொஞ்சமாச்சும் பார்த்து இருந்து பேசு.
கரெக்ட் தாங்க, அவருக்கு இருக்காருதா இல்லைன்னு சொல்ல, அவருக்கும் தான் தெரியும்ல அவங்க தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நான் சொல்றது எதனா தப்பா இருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்கண்ணே.
இல்லம்மா, நீ சொல்றது எதுவும் தப்பு இல்ல, கரெக்டா தான் சொல்ற. என்னதான் இருந்தாலும் அவ வாழ்க்கைலாமா யாருமே இல்ல. அப்பா இருந்தா கூட பரவாயில்ல, சரின்னு விட்டுறலாம். அப்பா இல்லாத பொண்ணு இல்லாம அண்ணன் தானம்மா கூட இருந்து பாத்துக்கணும்.
ஆனா அவங்க ஒரு நாள் அப்படி நினைக்கலனே அப்பா மாதிரி உங்களை எதிரிக்கு மேலெல்லாம் உங்களை நினைச்சிருக்காங்க. வயித்துல பிள்ளையா இருக்கும்போது விரட்டி வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறதுக்கு என்னென்ன சதி பண்ணியிருக்காங்க. அவங்க மேல தப்பு வச்சுக்கிட்டு நம்மள எல்லாரும் குறை சொன்னாங்களேனே.
கரெக்ட் தான் லைலா நீ கேட்கறது. நீ கூட தான் நாங்க இங்க வரும்போது வீட்டை விட்டு வெளியே போங்க, நீங்க இங்க இருக்கிறது பிடிக்கலன்னு சொன்னேன். நான் உன்னை குத்தி காட்டுறேன்னு நினைக்காத லைலா, நான் சொல்றேன் சரியா? இப்ப நீ திருந்தி இருக்கும் போது என் அப்பா அம்மாவும் என் தம்பியும் உன்னை ஏத்துக்கலையா? அந்த மாதிரி அந்த பிள்ளை இன்னைக்கு திருந்தி வந்திருக்கு. சரி, உண்மையோ பொய்யோ நாங்க நம்புறோம் திருந்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவ வாழ்க்கைய நாசம் பண்ண எப்படிமா முடியும்? ஆ சொல்லு.
அதுவும் சரிதான் நீ.
நீ தப்பு பண்றியோ சரி பண்றியோ அதெல்லாம் என்ன ஏதுன்னே தெரியாது உன் அப்பா அம்மாக்கு. ஆனா நீ ஒரு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே உனக்கு ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே வந்து நின்னாங்களாமா? ஆ அந்த மாதிரி அவளுக்காண்டி நாங்க தானமா போய் நிக்கணும், வேற யாரும் இருக்கா?
சரிங்க, நீ உங்க விருப்பம் இதுக்கு மேல.
கரெக்டா தான் சொல்றேன். ஆனா போற இடத்துல நீ அசிங்கப்பட்டு நிக்காம அவளை தான் சொல்ல முடியும் என்னால, வேற எதுவும் சொல்ல முடியாது. அதை நாங்க பாத்துக்கிறோம்ல. ஒண்ணு பண்ணு, அப்பா கிட்ட மட்டும் சொல்லு, அம்மா கிட்ட நான் வந்து பேசிக்கிறேன். நீங்க சொன்னீங்கன்னா லையா பையான்னு கத்திக்கிட்டே கிடப்பா. நான் பாத்துக்கிறேன் சரியா? என்ன சொல்றா? ஆ சரிக்கா, அப்பா வந்தோடனே சொல்றேன் நான். லைலா, குழந்தைக்கு பால் எல்லாம் கொடுத்துட்டாமா? இங்க தானே இருக்கு வீடு, 10 நிமிஷம் தானே போயிட்டு நாங்க ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவோம் சரியா? குழந்தை அழுதா அவளை மட்டும் பாத்துக்க மட்டும் செய்யு சரியா? என்ன?
சரிங்க, நீ நான் அவனை பாத்துக்கிறேன்.
சரி வாங்க போவோம். ஏடி உனக்கு இது தேவையா? அவங்க என்ன வேணா பண்ணிக்கிட்டு போறாங்க, எதுக்கு நீ அவங்க கிட்ட 1008 கேள்வி கேட்டுட்டு இருக்கா வெளியே போகும்போது? ஆ
ஏங்க, அவங்களும் நம்ம குடும்பம் தானே, என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு கேட்டேன். நான் கேட்டது தப்பா இருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்க. இனிமே நான் எதுவுமே கேட்கல. சரி, எனக்கு வேலை இருக்குன்னா போய் குழந்தைய பாத்துக்கிறேன்.
சரி சரி, கோவப்படாத போ.
ஏம்மா எப்படிம்மா உன் முகம் ஒத்துக்கிட்டான் அவளை வேண்டான்னு சொல்லிட்டு? ஒரு அதிசயமா தான் இருக்கு. அன்னைக்கு வரைக்கும் என் பொண்டாட்டியை விட்டுட்டு நான் வேற ஒரு கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இன்னைக்கு திடீர்னு ஒத்துக்கிட்டான்னு என்ன கதை சொல்லுமா? ஏதாச்சும் நீ எதனா மிரட்டுனியா அவனை?
ஏடி, அவன் என்ன நினைச்சிருக்கான் எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? அவன் பண்றதெல்லாம் இவனுக்கு பிடிக்காம இருந்திருக்கும். ஒரு கோவத்துல சொல்லிருப்பானா இருக்கும். அதையே நம்ம பயன்படுத்திக்கிட்டு அவளை வீட்டை விட்டு விரட்டியாச்சு. இனி இவனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும் மட மட கடகடன்னு சொல்லிட்டு. என்ன சொல்றா? அந்த பொண்ணு வீட்டுல என்ன சொன்னாங்க? ஆ
ஏமா நீங்க பண்றதெல்லாம் இதெல்லாம் நல்லதா இருக்காமா சொல்லுங்க? ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டு நீங்க இப்படி பண்ணக்கூடாதுமா.
ஏப்பா நாங்க ஒன்றும் நல்லவளுடைய வாழ்க்கையை அழிக்கலையப்பா. அவளையே அவங்க அன்னிக்காரியோட வாழ்க்கையை அழிச்சிட்டு தான் அவங்க அண்ணியும் அவங்க அண்ணனையும் வீட்டை விட்டு விரட்டி வச்சிருக்கா. ஆமா, அவங்களையே இப்படி பண்ணியிருக்கா இவ. அவங்க எவ்வளவு நல்லவங்க, அவங்களையே இவ இப்படி பண்ணியிருக்கா, நம்ம குடும்பத்தை இவ என்னென்ன பண்ணுவா? அதுக்காண்டி தான்ப்பா அப்படி பண்றோம். சொல்றது கேளுப்பா நீயாச்சு அமைதியா.
இந்த வீட்டுல என்னைக்கு நான் சொல்றதெல்லாம் நடந்திருக்கு?
ஏடி, அவர் கிடக்கிற கூறுகிட்ட மனுஷன், அவனுக்கு எதுவும் தெரியாது பாத்துக்கோ. ஆமா, உன் அண்ணங்கார மனசு மாறக்குள்ள நல்லா சட்டு புட்டுன்னு கல்யாண வேலையெல்லாம் ஏற்பாடு பண்ணணும். அந்த வீட்டுல என்ன எல்லாம் பேசியாச்சா, ரெண்டாவது கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லியாச்சா? உண்மையெல்லாம் என்னடி? கடைசியில அன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனையே நிக்கும் பாத்துக்கோ. இவளுங்க சும்மா இருக்க மாட்டாளுங்க, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவா உன் அன்னிக்காரி.
ஏம்மா அதெல்லாம் நான் சொல்லிட்டு பாத்துக்கோ, அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் அவ வரமாட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. அண்ணனுக்கு டிவோர்ஸ் மட்டும் வாங்கிட்டோன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. எப்படியாச்சும் உன் மவனை அதுல சைன் பண்ண வச்சிடணுமா? ஆமா.
சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆமா.
ஏ பச்சம்மா, பச்சம்மா.
எவடி அவ என் பேரை சொல்லி கூப்பிடுறது? உள்ளவாடி.
ஏம்மா, அந்த ராதிகாவோட அண்ணிமா இவ எதையாச்சும் சொல்லி அண்ணன் மனசை மாத்திராம எனக்கு என்னம்மா பண்ணுறது இப்போ?
கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருடி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறவன்.
ஏட்டி கிளவி, என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல? ஆ, என் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இன்னைக்கு கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு உடனே அவளை விரட்டி அடிச்சுட்டா நாங்க சும்மா இருப்போம் நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? சீவக்கட்டை எடுத்துக்கிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவு தான் சொல்லிட்டேன். நானும் போனா போது போனா போதுன்னு பொறுமையா இருந்து பார்த்தா, இல்ல என்ன ஓவரா தான் ஆடிக்கிட்டு இருக்கியாமே. உன் முவங்கிட்ட சொல்லி அடிக்க வச்சாமே, எங்க அவன் இங்க வரட்டும்.
இங்க பாருமா சின்ன பொண்ணு, உன் மேல எனக்கு ஒரு மரியாதை இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி உன் மரியாதையை நீ கெடுத்துக்காத. நீ என்ன பேசினாலும் நான் அப்படியா அப்படியான்னு கேட்டுக்கிட்டு இருக்காளு நான் இல்ல சொல்லிட்டேன். ஆமா, தேவையில்லாம வந்து இங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதம்மா. என் மவனே இப்பதான் மனசு மாதிரி வேற ஒரு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருக்கான். நாங்க கல்யாண வேலையில பிஸியா இருக்கோம். நீங்க முதல்ல இங்க இருந்து கிளம்புற வேலையை பாருங்க.
ஓஹோ, நானா கதை. பொங்கல் சீரு, இந்த சீரு, அந்த சீருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சீரை வாங்கி திங்கும் போது தெரியல இவளுங்களுக்கு. இன்னைக்கு மட்டும் வந்து வீட்டை விட்டு கிளம்பணுமாமே. என் வீட்டு பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்பேன், அவன் மாப்பிள்ளைக்கு நாங்க அதை பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
இங்க பாரு சின்ன பொண்ணே, நானும் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். புள்ள பெத்த வந்தவளே, சரி சரி, எதுக்கு நம்ம மனசு நோவப்படி பேசணும்ட்டு. இங்க பாரு, இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் என் வாயில இருந்து வர வார்த்தையும் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? ஆ, உங்களை நம்பி தானே நாங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். இப்ப இப்படி பண்ணா எப்படி?
ஐயா, நீயும் எனக்கு ஒரு பிள்ளை மாதிரி தான், இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு உங்களையே விரட்டி விட்டவ நாளைக்கு என்னையும் என் புருஷனும் எப்படி வச்சியா சோறு ஊட்டுவா, கஞ்சி போடுவா எங்களுக்கு? ஆ சொல்லு. ஒரு வீட்டுல இருந்து ஒரு வீட்டு வேலை செய்யணும்னு இல்ல, ஒரு புருஷனை பார்க்கணும்னு இல்ல, ஒரு வேலையும் செய்யறதுக்கு இல்ல. இவளை வச்சுக்கிட்டு நாங்க என்னத்த பண்ணுறது? அதனாலதான் நாங்க என் மவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்கோம்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கேஸை கொடுத்துருவேன் நானு. ஆமா.
குடி குடி, யார் வேண்டாம்னு சொன்னா? குடுமா குடி.
ஓஹோ, அவ்வளவு தைரியம் ஆயிட்டா? ஏன் நான் வீட்டு நகையை எடுத்துட்டு வந்து நீ தானே எடுத்துட்டு வர சொன்னேன். அதை போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லவா? அதுல ஒரு நகை கவரிங் ஆக்கும். அது எப்படி கவரிங்கா மாறுச்சுன்னு சொல்லிட்டு போலீஸுக்கு தெரியட்டும்.
ஐயோ, நம்ம மாட்டிப்போமே. ஏம்மா, வீண் சண்டை எதுக்குமா? வேண்டாம் விட்டுருமா.
ஏட்டி, நீ ஏன்டி பயப்படாத, சும்மா கடை. நம்மளுக்கு என்ன, நம்ம எடுத்துட்டு வர சொன்னா அவன் எடுத்துட்டு வந்தா. ஆனா அவன் மாத்தி வச்சதுக்கு நம்ம ஏன் பயப்படணும்? ஏம்மா இங்க பாரு, சொல்லுறதுனா சொல்லிக்கோ, அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல.
ஏம்மா வேண்டாம் விடுமா.
ஏன்டி நீ பயப்படுறா?
ஏன்னா குத்தமுள்ள நெஞ்சுதான் குறு குறுக்கோன்னு சொல்லுவாங்க. அதான் அவ தான் அந்த வேலையை பார்த்திருக்கா. இத்தனை நாள் கூட யான் நாத்தனார் தான் இந்த வேலையை பார்த்தாலும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னங்க தெரியுதா? நம்ம பொண்ணு வீட்டு பொண்ணு அப்படி செய்யலைங்க, இப்பதான் இந்த வேலையை பார்த்திருக்கா. வாங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
உன் மொவனை கூப்பிடுமா, அவன்கிட்ட நான் பேசிட்டு போறேன் முதல்ல.
வாங்கக்கா வாங்க. உங்க குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாங்க. நானே வந்து பார்க்கணும்னு நினைச்சேன்க்கா. இங்க சூழ்நிலை சரியில்லை, அதனாலதான் வரல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா எப்படி இருக்கீங்க?
நாங்க இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும்ப்பா தம்பி. ஏன்பா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க நீ? அக்கா அக்கான்னு சொல்லிட்டு நீ பண்றதெல்லாம் சரியா இருக்கா உனக்கே?
சரி, கரெக்டு தான். நாங்க பண்றதெல்லாம் தப்பா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. உங்க வீட்டுல உங்க வீட்டு பொண்ணு பண்ணது சரியா இருக்கா? ம், எங்க அம்மா கேட்டது என்ன தப்பா இருக்கு இதுல சொல்லுங்க. நேத்து உங்களை விரட்டி விட்டவ இன்னைக்கு என் அம்மையும் அப்பையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு விரட்டி விட மாட்டான்னு என்ன நிச்சயம்? சொல்லுங்கம்மா சொல்லுங்க. இப்ப வாய் திறங்க.
அதுக்காண்டி உங்களையே நம்பி வந்தவனை நீங்க எப்படிதான் கைவிடுவீங்களா? ஆ, என் புருஷன் கூட தான் என்ன இது பண்ணி அவ்வளவு கொடுமைப்படுத்தினா. அதுக்குன்னு சொல்லிட்டு என்ன வீட்டை விட்டு அடிச்சு என்னைக்கும் விரட்டுனது இல்லை. ஆமா, அவங்க அம்மாவை என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொன்னதுக்கு அவங்க என் கூட சேர்ந்து வந்தாங்க. இப்படி இருக்கணுமே தவிர வீட்டை விட்டு அடிச்சு விரட்டக்கூடாது.
ஒத்துக்கிறேன், நான் பண்ணது தப்பு தான், ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. அவன் மேல கை வச்சது. அவ வந்து இங்க மன்னிப்பு கேட்டுட்டு வீட்டுக்குள்ள இருந்திருக்கணுமே தவிர, வந்த உடனே ஒய்யாரமா ஏறி பெட் மேல படுத்துக்கிட்டு கால் மேல காலை போட்டுக்கிட்டு எங்க அம்மையை வேலை சொல்லுவா, அதை பாத்துக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ நீங்க?
இங்க பாருங்க, ரெண்டுல ஒரு முடிவு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டேன். ஆமா.